அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். நீ எந்த கிளாஸ் படிக்கிற என்றார் அந்த மனிதர் சிறுவனிடம். என்னடா எடுத்தோன்னா கதைக்கு வந்துட்டேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ரொம்ப மனதை வருடிய கதை. என்னுடைய தோழி அனுப்பியிருந்தாங்க. அதை உடனே உங்களிடம் பகிர்ந்துக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை எனக்கு. நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், நீங்கள் அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். அதுக்கு அந்த நபர், நான் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்றாரு. படித்து முடிச்சுட்டேங்கிற வார்த்தையே ஒரு அகங்காரத்துக்குரிய வார்த்தை தானேங்க. ஏன்னா படித்து முடிச்சுட்டேங்கிறது எதுவுமே கிடையாதே. எந்த கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன்னா பிஹெச்டி அப்படின்றாரு. அது செகண்ட் ஸ்டாண்டர்டை விட ரொம்ப ஜாஸ்தியா அப்படின்னு அந்த பையன் கேட்கவும் அந்த மனிதர் சிரிக்கிறார். ஏ அப்படிலாம் கேட்கக்கூடாதுப்பா என்று அதட்டினார் பையனின் அப்பா. It's okay sir அப்படின்னு சொல்கிறாரு அந்த மனிதர். சென்னையில் இருந்து மதுரைக்கு போகிற அந்த பஸ் ஏதோ ஒரு ஹோட்டல் வாசலில் சிற்றுண்டிக்காக நிறுத்தப்பட்டிருந்தது. மணி ராத்திரி ரெண்டு. அந்த நேரத்திலும் மசாலா தோசை, பரோட்டா, சப்பாத்தி என்று நிறைய ஐட்டங்கள் இருந்தது மாத்திரமல்ல, சாப்பிடவும் பயணிகள் இருந்தாங்க. நீங்கள் எதில் டாக்டரேட் என்றார் சிறுவனின் அப்பா. ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் என்றார் அந்த மனிதர். ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்னா என்ன என்று கேட்டான் திரும்ப சிறுவன். ம் அதெல்லாம் உனக்கு புரியாது, சும்மா இருடா என்று அதட்டினார் அந்த பையனின் அப்பா. நோ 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 நோ, இதுதான் நம்ம பண்ணுற மிஸ்டேக்கே. எப்பயுமே குழந்தைங்கள டிஸ்கரேஜ் பண்ணவே கூடாது என்றார் அந்த மனிதர். நாம் வந்தோமே பஸ்ஸு, அதுவும் ஒரு ஆட்டோமொபைல் தான். அது எப்படிலாம் வேலை செய்கிறதுன்னு தெரியுமா என்றார் சிறுவனிடம். ம் அதெல்லாம் படிக்கிறது தான், நான் படித்த கிளாஸில். எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்போ அந்த சிறுவனை மடியில் அமர்த்தி கொண்டு பேச ஆரம்பித்தார். Auto cycle, diesel cycle, two stroke இப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்கிறாரு. ஆட்டோமொபைலில் speed, torque, compression, injection, spark injection அப்படின்னு நிறைய ஏதேதோ சொல்லிக்கிட்டே இருக்கார். பையனும் கண்ணு கொட்டாமல் கேட்டுக்கிட்டே இருக்கானா. இறுதியில் உங்களுக்கு பஸ்ஸை பற்றி எல்லாமே தெரியுமா என்று கேட்டான். ம் என்றான் சிரிப்புடன். எல்லாரும் சாப்பிட்டு முடித்து வண்டியில் ஏறினார்கள். டிரைவர் வண்டியை ஸ்டார்ட் செய்தார். அது ஸ்டார்ட் ஆகவே இல்லை. டிரைவரும் கண்டக்டரும் கையை பிசைந்து கொண்டு நின்றார்கள். விழுப்புரம் டெப்போலிருந்து ஆள் வரணும்னா மூணு மணி நேரம் ஆயிருமே, என்ன பண்ணுறது இப்போ? லோக்கல் மெக்கானிக்கை யாராவது கூப்பிடு. ஐயோ மணி இப்போ ரெண்டே கால் ஆயிடுச்சு, என்ன தான் பண்ணுறது, அப்போ வெயிட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது சிறுவன் கண்டக்டரிடம் போய், இந்த அங்கிள் பஸ்ஸை பற்றி இந்த அங்கிளுக்கு எல்லாமே தெரியும், அவரை கூப்பிட்டு கேளுங்களே என்று சிபாரிசு செய்தான். கண்டக்டர் ஆச்சரியமா, சார் நீங்கள் மெக்கானிக்கா என்று கேட்க அவர் I am doctor of automobile engineering என்றார். ஓ டாக்டரா, சாரி சார் சாரி சார். சிறுவனுக்கு ஏமாற்றம். அங்கிள் பஸ்ஸு ஏன் ஸ்டார்ட் ஆகலை சொல்லுங்க என்றான். சும்மா இர்ரா விக்கி என்று அதட்டினார் அப்பா. அதற்குள் டிரைவர் ஆட்டோ மெக்கானிக் கடைவாசலில் தூங்கி கொண்டிருந்த ஒரு அழுக்கு பையன் ஒருத்தனை அழைத்து வந்து விட்டுக்கிட்டார். அந்த பஸ்ஸை என்னன்னு சொல்லி அந்த என்ன மிஸ்டேக் ஆயிருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு. பஸ்ஸின் மூஞ்சியில் இருந்த ஜன்னலை கழட்டி வைத்துவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணே என்றான் அந்த அழுக்கு பையன். சின்ன வால்வு மாதிரி இருந்ததை ஏதோ சொடக்கு சொடக்கு சொடக்குன்னு பம்படித்தான். ம் என்று உரும்பி சட்டுன்னு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டிரைவர் அண்ணே, இனிமே வண்டியை எங்கேயுமே ஆஃப் பண்ணிடாதீங்க என்றார். டிரைவர் கொடுத்த ஐம்பது ரூபாயை சந்தோஷமாக வாங்கி கொண்டு அந்த பையன் செய்தான். சிறுவனுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த அழுக்கு பையனிடம் போய், நீயும் பிஹெச்டி படிச்சிருக்கியா என்றான். அப்படின்னா என்றான் அழுக்கு பையன் புரியாமல். உனக்கு ஆட்டோ சைக்கிள், டீசல் சைக்கிள் எல்லாமே தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட கேட்குறான். எனக்கு பெடல் பண்ணுற சைக்கிள் மட்டும்தான் ஓட்ட தெரியும் நானா. ஸ்பீடுக்கும் டார்க்குக்கும் இருக்கிற ரிலேஷன்? எனக்கு ரிலேஷன்ஸ்லாம் யாருமே இல்லைப்பா. பஸ்ஸை பற்றி காலேஜில் படிச்சியா? நான் பள்ளிக்கூடமே போனதில்லை கண்ணா. சிறுவன் கொஞ்ச நேரம் யோசித்தான். பிறகு சிரித்து கொண்டே புரியுது என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டான். பிறகு வந்து சீட்டில் உட்கார்ந்து விட்டான். பிஹெச்டிக்கு கொஞ்சம் உறுத்தலாக இருந்தது. என்ன புரிஞ்சது என்று அவரிடம் கேட்டான். படித்தவங்களுக்கு நிறைய சம்பளம் வருது, ஆனால் அவங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் படிக்காதவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவங்களுக்கு சம்பளம் இல்லை. சம்பளம் படிப்புக்கு தான், தெரிஞ்சதுக்கோ தெரியாததுக்கோ இல்லை என்றார். மனசை ரொம்ப வருண்டுச்சுங்க. படிப்பை பார்த்தோ பதவியை பார்த்தோ எதையுமே நம்ம எடை போடவே முடியவே முடியாதுங்க. புத்தியுள்ள மனிதர்களெல்லாம் வெற்றிசாலி இல்லை, வெற்றி பெற்ற மனிதர்களெல்லாம் புத்திசாலி இல்லை என்ற பாடல் நினைவுக்கு வரும் என்று நினைக்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். Thank you.